சிறந்த மருமகள் சிறுகதை. ஆக்கம் நூ.அப்துல் ஹாதி பாகவி. பொறுப்பாசிரியர் இனிய திசைகள் மாத இதழ். சென்னை மாநகரத்திலிருந்து வாழ்க்கைப்பட்டு புதுக்கோட்டை மாவட்டத்திலுள்ள ஆலங்குடி எனும் ஊருக்கு சென்றாள் மூமினா. மூமினா ஒரு முஸ்லீம் கல்லூரியில் படித்து பட்டம் பெற்றவள். அவளது முந்தைய பெயர் முத்தழகி. அவள் கல்லூரியில் படிக்கும் காலத்திலேயே இஸ்லாமிய நூல்களையும் திருக்குரானையும் வாசித்து வந்தாள். அதன் கொள்கை கோட்பாடுகளாலும் நபிகள் நாயகத்தின் வாழ்க்கையாலும் பெரிதும் ஈர்க்கப்பட்டு முஸ்லீமாகிவிட்டாள். கல்லூரியில் படிக்கும் காலத்திலேயே சமரசம் இதழ்களை வாசித்து வந்ததால் அவள் அந்த இதழில் கிடைத்த எண்ணுக்கு அழைத்தாள். நேரடியாக வரச் சொன்னதால் தாவா சென்டருக்கு சென்றாள். அங்கிருந்த இஸ்லாமிய பெண் அழைப்பாளரிடம் கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாள். அவர் கற்றுக் கொடுத்த அடிப்படை விஷயங்களை தெரிந்து கொண்டாள். அங்குள்ளோரின் வழிகாட்டுதலோடு வேலூரில் அமைந்துள்ள இஸ்லாமிக் சென்டரில் சேர்ந்து 4 மாதங்கள் படித்தாள். பின்னர் சென்னையில் ஒரு மகளிர் அரபு கல்லூரியில் 3 ஆண்டுகள் பயின்று ஆலிமா பட்டம் பெற்றாள். அத்தருணத்தில் இஸ்லாமிய ஈடுபாடு கொண்ட ராசிக் மகளிர் அரபு கல்லூரியில் பணியாற்றிய தன் ஊர்க்காரரான அக்பர் என்பவரை சந்தித்து தான் ஓர் ஆலிமா பெண்ணை திருமணம் செய்ய போவதாகவும் தாங்கள்தாம் எனக்காக பெண் பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். அப்போது அவர் காட்டிய ஆலிமா பெண்தான் மூமினா. பின்னர் முற்றிலும் இஸ்லாமிய வழிகாட்டுதலோடு அவர்களின் திருமணம் இனிதே நிறைவேறியது. ராசிக் தம் ஊர் மீதும் ஊர் மக்கள் மீதும் மிகுந்த பற்று கொண்டவன். தன் ஊர் மக்கள் அனைவரும் இஸ்லாமிய நெறிமுறைகளை பின்பற்றி வாழ வேண்டும், அவர்கள் அனைவரும் ஐவேளை தொழுகையாளிகளாக மாற வேண்டும், அதன் மூலம் அல்லாவின் அன்பு எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும், அதனால் அல்லாவின் அருள் பெற்று ஊரே செழிப்பாக இருக்க வேண்டும் என்ற அவனுடைய நீண்டகால எண்ணம் மூமினாவை திருமணம் செய்ததன் மூலம் நிறைவேறத் தொடங்கியது. மூமினா தன் சிறு பிராயத்திலேயே சிந்தனை திறனுடன் செயல்பட்டு வந்தாள். எதையும் கேள்வி கேட்டு விடை தெரிந்து கொள்ள வேண்டுமென்ற ஆர்வமுடையவள். அந்த சிந்தனையும் ஆர்வமும் தான் அவள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள காரணமாக இருந்தன. திருக்குரானின் தமிழாக்கத்தை படித்து அதன் கருத்துக்களால் ஈர்க்கப்பட்ட அவள், நம்மை படைத்த இறைவன் ஒருவன் இருக்க நாம் இத்தனை நாள்களாக எதை எதையோ வணங்கி வழிபட்டு காலத்தை வீணாக்கிவிட்டோமே என்று வருந்தினாள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டுள்ள தான் இந்த அழகிய மார்க்கத்தை பலருக்கு அறிமுகப்படுத்த வேண்டுமென ஆவல் கொண்டாள். தன் ஆவலை தன் கணவரிடம் தெரிவித்தாள். அவளின் ஆவலை தெரிந்து கொண்ட ராசிக் தான் விரும்பியவாறே தனக்குரிய மனைவி அமைந்துள்ளாள் என்பதை எண்ணி மகிழ்ச்சி அடைந்தான்.
நீ பிற சமுதாய மக்களை இஸ்லாத்தை நோக்கி அழைப்பது இருக்கட்டும், அதற்கு முன் நம் சமுதாய மக்கள் இன்னும் இஸ்லாத்திற்குள் முழுமையாக நுழையாமல் இருக்காங்க. முதலில் அவர்களை திருத்த உன்னால் முடிஞ்சதை செய். இஸ்லாமிய நெறிமுறைகளை அவர்களின் மனசுல பதியவை. அதுதான் இன்றைய அவசர தேவை. ஏனென்றால் நம்மை சார்ந்தவர்களே நரகத்தில் நுழையிறத நாம் எப்படி சகித்து கொள்ள முடியும் என்று தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தினான். சரிங்க, நீங்க சொல்ற மாதிரியே செய்கிறேங்க. முதல்ல நான் நம்ம வீட்டிலிருந்தே தொடங்குறேங்க என்று கணவரின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு செயல்பட தொடங்கினாள். அவ்வூர்காரர்கள் அக்கம்பக்கத்து ஊர்களில்தான் பெண் எடுத்தல் கொடுத்தலை செய்து கொள்வார்கள். ஆனால் ராசிக் சென்னையிலிருந்து ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு வந்ததை அந்த ஊரே அதிசயமாக பார்த்தது. பெண்களிடையே அவ்விருவரை பற்றித்தான் பேச்சு. அடியே மும்தாஸ், நம்ம ராசிக்கு மெட்ராஸிலிருந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கானா, பொண்ணு காலேஜில் படித்தவளாம், எதிர் வீட்டு ஹாலிதா சொன்னாள். ஆமாக்கா, அப்படித்தான் நானும் கேள்விப்பட்டேன். நான் கூட இன்னும் அவங்கக்கிட்ட பேசலை. போக போக அவங்களே நம்ம தேடி வருவாங்க என்றாள் மும்தாஸ். மூமினா முதன் முதலில் தனது வீட்டிலுள்ளோரை தொழுக கிளப்பினாள். தன்னுடைய மாமனார் அவ்வப்போது தொழுகச் செல்வதை கண்டாள். ஃபஜ்ருக்கும் லுகருக்கும் பள்ளிவாசல் செல்வதில்லை. அசருக்கு போய் இஷா தொழுகையை முடித்துவிட்டு வீட்டுக்கு வருவது வழக்கம். ஆகவே அவள் தன் மாமனாரிடம் பேசினாள். அதிகாலை தொழுகை ரொம்ப முக்கியம் மாமா, அதனால் நீங்கள் ஃபஜ்ர் தொழுகையை விட்டுறாதீங்க. நாளையிலேருந்து இன்ஷா அல்லாஹ் ஃபஜ்ர் தொழுகை போங்க மாமா என்று அன்பொழுக கூறினாள். புதிதாக வந்துள்ள மருமகள் ரொம்ப அக்கறையோடு தன்னிடம் வந்து தொழுகையை பற்றி பேசுவதை எண்ணி மனம் நெகிழ்ந்தார். அதிகாலையில் பச்சை தண்ணியில் ஒலு செஞ்சா எனக்கு ஒத்துக்கிறாதுமா, அதனால தான் நான் ஃபஜ்ர் தொழுகை போறதில்லை என்றார். கவலைப்படாதீங்க மாமா, நான் உங்களுக்கு ஃபஜ்ர் தொழுகைக்கு வெந்நீர் வச்சு தாரேன், நீங்கள் நல்ல விதமாக வீட்டிலேயே ஒலு செய்துவிட்டு போகலாம் என்றாள். அப்படின்னா சரிம்மா, நான் நாளையிலேருந்து ஃபஜ்ர் தொழுகை போறேம்மா என்றதும் அவள் மகிழ்ச்சி அடைந்தாள். அதன்பின் தன்னுடைய மாமியாரை திருத்த முயன்றாள். அவளோ வாரம் ஒரு தடவை வெள்ளிக்கிழமை மட்டும் தொழுபவள். அவளிடம் தொழுகையின் முக்கியத்துவத்தை எடுத்து கூறியதோடு அதனால் உடலுக்கு கிடைக்கும் ஆரோக்கியத்தையும் விளக்கி சொன்னாள். புதிதாக வந்துள்ள மருமகள் சொல்கிறாளே என்பதற்காக தொழுகத் தொடங்கினாள். அதன் பிறகு அவளுக்கே தொழுகையில் ஓர் ஈர்ப்பு ஏற்பட்டு இப்போதெல்லாம் மன ஓர்மையோடு தொழுக பழகிவிட்டாள். ஆனால் மாமி எப்போதும் தொலைக்காட்சி தொடர்களையே பார்த்து கொண்டிருப்பதை கவனித்த மூமினா அதை எப்படியாவது மாற்ற வேண்டும் என்று எண்ணினாள். மாமிக்கு காஃபி கொடுத்தவாறே அவளிடம் பேசத் தொடங்கினாள். மாமி, இந்த தொடர் நாடகங்கள் எல்லாம் உண்மை கிடையாது. அதெல்லாம் யாரோ ஒருத்தர் எழுதுகிற கதை தான். அந்த கதைக்கேற்ப இவர்கள் எல்லாம் நடிக்கிறாங்க, அவ்வளவுதான்.
இதை போய் நாம் ஏன் பார்த்து வருத்தப்படணும், ஏன் கண்ணீர் விடணும் என்று மனதில் படுமாறு நச்சென கேட்டாள். ஓ அப்படியா, இதெல்லாம் நிஜமாவே நடக்குதுன்னு தானே நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் என்றாள் அப்பாவியாக. மாமி, இந்த சோக கதைகளெல்லாம் சோக கதைகளை பார்ப்பதை விட்டுவிட்டு அந்த நேரத்தில் குரானை ஓதுனா நன்மைக்கு மேல் நன்மை நமக்கு கிடைக்குமே என்றாள். மூமினா, எனக்கு குரான் ஓத தெரியாதுமா. எங்கள் ஊர் பள்ளிவாசல்ல அடிக்கடி இமாமை மாற்றிடுவாங்க. அதனால் நான் ஒழுங்காக ஓத போகாமல் இருந்துட்டேன். இப்போ எனக்கு குரான் ஓத தெரியாமல் போச்சு என்று கவலையுடன் கூறினாள். கவலைப்படாதீங்க மாமி, நான் உங்களுக்கு குரான் ஓத சொல்லித்தாரேன். எளிய முறையில் திருக்குரானை ஓத கற்போம் என்ற தலைப்பில் யூடியூப்பில் 15 பாடங்கள் அடங்கிய வீடியோ இருக்குது. அதை பார்த்தாலே போதும், எல்லாரும் குரானை ஓத கற்றுக்கறலாம். உங்களுக்கு மட்டுமில்லை, நம்ம ஊரில் யாருக்கெல்லாம் குரான் ஓத தெரியாதோ அவங்க எல்லாருக்கும் நான் சொல்லித்தரப்போகிறேன். இன்ஷா அல்லாஹ் சீக்கிரமாகவே நான் வகுப்பை தொடங்குறேன் மாமி என்றாள் ஆர்வத்தோடு. குரான் வகுப்பை தொடங்கி எல்லோருக்கும் அதை கற்றுக் கொடுத்தாள். வயதான பெண்களுக்கு மிக சிரமப்பட்டு தான் கற்றுக் கொடுக்க வேண்டியிருந்தது. அதனால் யூடியூப் சேனலில் இருந்த அந்த வீடியோக்களை கம்ப்யூட்டரில் போட்டு மீண்டும் மீண்டும் ஓடவிட்டாள். அதையே திரும்ப திரும்ப சொல்ல சொன்னாள். அதை அப்படியே மீண்டும் மீண்டும் அவர்கள் எல்லாம் சொல்லி சொல்லி அரபு எழுத்துக்களை மனதில் பதிய வைத்து கொண்டார்கள். பின்னர் ஒவ்வொரு பாடமாக படித்து 15 பாடங்களை முடித்த பிறகு குர்ஆனை ஓதத் தொடங்கிவிட்டார்கள். குர்ஆன் வகுப்பிலேயே தொழுகையை பற்றியும் அதன் முக்கியத்துவத்தை பற்றியும் அடிக்கடி சொல்லி வந்தாள். இன்றைக்கு சுபு தொழுதவங்களெல்லாம் கையை தூக்குங்க அப்படின்னு சொல்லி அவங்கள உற்சாகப்படுத்தினாள். இஸ்லாத்தை புரிந்து ஏற்றுக்கொண்டவளே இந்த அளவுக்கு தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது நாமெல்லாம் முஸ்லிமான பெற்றோருக்கு பிறந்தும் தொழுகையின் முக்கியத்துவத்தை உணராமல் இருக்கோமே என்று வெட்கப்பட்டே பெண்கள் பலரும் ஐவேளை தொழுகையை தொழத் தொடங்கிவிட்டார்கள். அத்தோடு விடாமல் ஒவ்வொரு தாயும் தன் பிள்ளையை எவ்வாறெல்லாம் வளர்க்க வேண்டும், என்னென்ன ஒழுக்கங்களை சொல்லித்தர வேண்டும் என்பதையெல்லாம் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை போதித்தாள். நீங்க ஒவ்வொருவரும் லுக்மான் நபி தம் பிள்ளைக்கு சொல்லிக் கொடுத்த அறிவுரையை சொல்லிக் கொடுக்கணும் என்று கூறி அந்த வசனங்களை சுட்டி காட்டினாள். இவ்வாறு மூமினாவுடைய இடைவிடாத இஸ்லாமிய பணியால் அந்த ஊர் பெண்கள் அனைவரும் திருந்தி வாழத் தொடங்கினார்கள். அப்பெண்கள் மூலம் ஒவ்வொரு குடும்பத்திலும் இஸ்லாமிய பழக்க வழக்கங்கள் மேம்பட தொடங்கின. சுபு தொழுகைக்கு ஆண்களின் வருகை அதிகமாயிற்று. அந்த ஊரில் உள்ள ஷரீப் ஹாஜியார் அவ்வூருக்கு ஒரு அருட்கொடை என்றே சொல்லலாம். ஊர் மக்களின் நலனுக்காக பாடுபடுபவர். மாணவ மாணவிகளின் படிப்புக்கு உதவித்தொகை வழங்குவது, அவர்களுக்கு தீனியாத் சார்ந்த போட்டி வைத்து பரிசுகள் வழங்குவது, ஏழை பெண்கள் விதவை பெண்களுக்கு திருமணம் செய்து வைப்பது உள்ளிட்ட பல்வேறு சமூக சேவைகளை படைத்தோனின் திருப்தியை நாடி செய்து வருபவர்.
அவர் இந்த ஆண்டு குடும்பத்தில் அமைதியையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்துவதற்காக மாமியார் மருமகள் இடையே சுமூகமான உறவை ஏற்படுத்தும் விதத்தில் சிறந்த மருமகளுக்கான போட்டியை அறிவித்தார். 2 மாதங்களுக்கு முன்னரே போட்டி அறிவிக்கப்பட்டு அதற்கான நிபந்தனைகளும் பரிசுத்தொகை 3 பவுன் தங்கச்சங்கிலி என்றும் அறிவிக்கப்பட்டது. போட்டி அறிவிக்கப்பட்டதிலிருந்து 40 நாட்கள் ஒவ்வொரு மருமகளும் தன் மாமியாருக்கு நல்ல முறையில் பணிவிடை செய்திருக்க வேண்டும். மாமியார் தன் மருமகளை பற்றி எந்த புகாரும் சொல்லக்கூடாது. ஒவ்வொரு மாமியாரும் தன் மருமகள் பற்றி கூறும் தகவலை வைத்துத்தான் பரிசுக்குரியவர் தேர்ந்தெடுக்கப்படுவார் என்பதெல்லாம் போட்டியின் நிபந்தனைகள். பரிசுக்குரியவரை தேர்ந்தெடுக்க 3 பெண்கள் கொண்ட குழு ஒன்று தேர்வு செய்யப்பட்டது. போட்டி அறிவிக்கப்பட்டதிலிருந்து ஒவ்வொரு மருமகளும் அந்த 3 பவுன் தங்கச்சங்கிலியை தானே வாங்க வேண்டும் என்று தன் மாமியாருக்கு விழுந்து விழுந்து பணிவிடை செய்ய தொடங்கினார்கள். மாமியார் கேட்பதற்கு முன்பே அவருக்கு காஃபி போட்டு தருவது, உணவு தருவது என்று எல்லாவற்றையும் ஆர்வத்தோடு செய்ய தொடங்கினார்கள். பரிசுக்குரியவரை தேர்ந்தெடுக்க மூவர் குழு ஒவ்வொரு வீடாகச் சென்று 10 கேள்விகளை கேட்டனர். மாமியாருக்கு பணிவிடை செய்தல், நேரம் தவறாமல் தொழுதல், கனிவாக பேசுதல், அரட்டி அடிக்காமல் நேரத்தை பயனுள்ள வழியில் கழித்தல், பொது நலன் விரும்புதல், பிள்ளைகளை கவனித்துக் கொள்ளுதல், கணவனுக்கு பணிந்து நடத்தல், குர்ஆன் ஓதுதல் உள்ளிட்ட கேள்விகளை கேட்டு பரிசுக்குரியவரை தேர்ந்தெடுத்தார்கள். ஒவ்வொரு மருமகளும் ஒவ்வொரு விதத்தில் நல்லவர்களாக இருந்தாலும் சிலவற்றில் பின்தங்கி இருந்ததை குறித்து கொண்டார்கள். கடைசியாக பரிசுக்குரியவரை தேர்ந்தெடுத்து கொடுத்தார்கள். பரிசளிப்பு விழா ஒன்றை ஏற்பாடு செய்து அவ்வூர் இமாமை சிறப்பு பேச்சாளராக பேச வைத்தார் ஷரீப் ஹாஜியார். பயான் முடிந்ததும் பரிசு பெறப்போகும் சிறந்த மருமகள் யார் என்பதை அறிய எல்லோரும் ஆவலாக இருந்தார்கள். நம்ம ஊரின் சிறந்த மருமகளுக்கான பரிசை சென்னையிலிருந்து வாழ்க்கைப்பட்டு வந்துள்ள ராசிக் மனைவி மூமினா பெறுகிறார் என்று அவ்வூர் இமாம் அறிவித்ததும் அல்ஹம்துலில்லா என்று கூறியவாறே மேடை ஏறி பரிசை பெற்றாள் மோமினா. தன் மனைவியின் சேவையை திருப்தி கொண்டு இறைவன் கொடுத்த பரிசாக எண்ணி மகிழ்ந்தான் ராசிக்.